கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். சகரியாவின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, அந்நாளிலே நான் விக்கிரகங்களின் பேரும் தேசத்தில் இராதபடிக்கு அழிப்பேன், அவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை. தரிசனம் சொல்லுகிறவர்களையும் அசுத்த ஆவியையும் தேசத்திலிருந்து போய்விடவும் பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை பாருங்க. அந்நாளிலே நான் விக்கிரகங்களின் பேரும் தேசத்திலே இராதபடிக்கு. விக்கிரகங்களை எல்லாம் உடைத்தெறிகிற ஆண்டவர். ரெண்டாவது பாருங்க, தரிசனம் சொல்லுகிறவர்களையும் அசுத்த ஆவியையும். இன்னைக்கு நிறைய பேர் எதற்கெடுத்தாலும் விஷன் விஷன் என்று சொல்லி தரிசனங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வே எழுதப்பட்ட வேத வசனங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட தரிசனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், தரிசனங்களையும் தேசத்திலிருந்து போய்விடவும். இன்னொன்று அசுத்தாவி, ஒளியின் தூதனை தரித்து கொண்டு. இன்னைக்கு நிறைய பேர் சொப்பனம் சொப்பனம் என்று சொல்லி ஏதோ அந்த வசனங்களுக்கு ஒத்து வராத சொப்பனத்தை எல்லாம் பார்த்து இந்த சொப்பனத்துக்கு என்ன அடையாளம் என்ன அடையாளம் என்று சொல்லி தடுமாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த அசுத்த ஆவியையும் தேசத்திலிருந்து போய்விடவும் செய்வேன். ஆண்டவருடைய வார்த்தை இது. ஒரு நாளிலே விக்கிரகங்கள் நிர்மூலமாக்கப்படும். தரிசனம் சொல்லுகிறவர்களும் அசுத்த ஆவியை உடைய மக்களும் தேசத்திலிருந்து போய்விடவும் ஆண்டவர் ஒரு பெரிய காரியங்களை செய்ய இருக்கிறார். அது எவ்வளவு ஒரு மேன்மையான ஒரு காரியம். இன்னைக்கு நிறைய பேர் தரிசனங்களினால் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அசுத்த ஆவிகளினால் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப கவனத்தோடு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நாம் அவரை மட்டுமே நம்பி வாழ்வோம். வெறும் தரிசனங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட வசனங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வோம். இடராதபடி காத்துக்கொள்ள ஆண்டவர் நமக்கு கிருபை தருவார். நல்ல ஆண்டவரே, தரிசனம் சொல்லுகிறவர்களையும் அசுத்த ஆவியையும் தேசத்திலிருந்து போய்விடச் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீர். நாங்கள் அதுவரையிலும் தரிசனங்களை கண்டு ஏமாந்து விடாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.